ஐ கேர் நிறுவனம் மூலிகைகள் கலந்த அரிய வகை உப்பு சேர்த்து 6 வகையான ப்ராடக்டுகளை மார்க்கெட்டிங் செய்து வருகிறது. அதில் ஒன்று காயகல்பம். அதில் 108 அரிய மூலிகைகளை கலந்து மேலும் அதில் அரிய வகை 3 தாவர உப்புகளை சேர்த்து ஒரே கேப்சூலாக தருகிறது. இந்த காயகல்ப சப்ளிமெண்டரியில் சர்ப்பகந்தா, சதாவரி, முதியார் கூந்தல், தாளிசபத்திரி, சீந்தில், முள்ளு சீதா, காசினி, தும்பை, முசுமுசுக்கே, செவ்வியம், பூனை மீசை, விலாமிச்சை, மூக்கரட்டை, மாசிக்காய் இது போன்ற 108 அரிய மூலிகைகள் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த சப்ளிமெண்டரியை எடுத்துக் கொள்வதால் எலும்பு மண்டலம், தசை மண்டலம், நரம்பு மண்டலம், தோல் மண்டலம், இரத்த ஓட்டம் மண்டலம், சுவாச மண்டலம், செரிமான மண்டலம், கழிவு மண்டலம், இனப்பெருக்க உறுப்பு மண்டலம், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம், நாளமில்லா சுரப்பி மண்டலம், நாளமுள்ள சுரப்பி மண்டலம், இந்த 12 மண்டலங்களை சீராக்கும். அடுத்ததாக இருதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், கணையம், சிறுநீரகம் மற்றும் பல சுரப்பிகள் உள்ளுறுப்புகளை சீராக்கும். உங்கள் ஆரோக்கியத்தின் அளவு 30% மேல் அதிகமாகும். இது ஒரு அரிய படைப்பாகும். ஜமா ஜமா சப்ளிமெண்டரி ஆண்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். இந்த சப்ளிமெண்டரியில் ஆலம்பால், ஆலவிதை, அரச விதை, அத்தி, மருதம்பட்டை, சிலாசித்து, முஸ்லி, ஓரிதழ் தாமரை, அஸ்வகந்தா, பூனைக்காலி, தண்ணீர் விட்டான் கிழங்கு, பூமி சர்க்கரை கிழங்கு, நீர்முள்ளி, மேலும் அரிய வகை 3 தாவர உப்புக்கள், அரிய வகை 41 வகையான மூலிகைகளால் ஆனது. இந்த சப்ளிமெண்டரி ஆண்கள் எடுத்துக் கொள்வதன் மூலம் விரைப்புத்தன்மை அதிகமாகும். நீண்ட நேரம் உடலுறவில் பலம், அதிக ஆண்மை உண்டாகும். நீண்ட நேரம் உடலுறவில் எண்ணம், நீண்ட நேரம் ஆணுறுப்பின் செயல்பாட்டை சீராக்கும். இது அரிய மூலிகைகளின் மகத்துவமாகும். நியூ கேர் சப்ளிமெண்டரி இது பெண்களுக்கு குறிப்பாக கருப்பை பிரச்சனைகளுக்கு வரப்பிரசாதமாகும். இந்த நியூ கேர் சப்ளிமெண்டரி பெண்கள் எடுத்துக்கொள்வதால் கருப்பை கோளாறுகள், மாதவிடாய் கோளாறுகள், கருமுட்டை வளர்ச்சி, கருமுட்டை குழாய் பிரச்சனைகள், கருப்பை சுருக்கம் போன்ற பிரச்சனைகளை சீராக்கி ஒரு புதிய கருப்பையை உருவாக்க ஏதுவாகிறது. கருத்தரித்தலையும் சீராக்குகிறது. இதில் கும்மட்டிகாய் உப்பு, கழச்சிக்காய், அஸ்வகந்தா, தண்ணீர் விட்டான் கிழங்கு, கற்றாழை, மலைவேம்பு, மஞ்சிஸ்டா, திரிபலா, திரிகடுகு, மேலும் முப்பு என்கிற 3 வகை தாவர உப்புக்கள் 30 வகை அரிய மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்டது. போன் ரீஃபில் சப்ளிமெண்டரி என்கிற படைப்பு மனித எலும்புகளின் ஒரு வரப்பிரசாதம் ஆகும். இதில் மூப்பு என்கிற அரிய 3 தாவர உப்பை சேர்த்தும் முடவாட்டுக்கால், பிரண்டை உப்பு, முடக்கத்தான், வாத நாராயணன், வெள்ளை குன்றி மணி, தும்பை, கற்றாழை, தூதுவாழை, கல்யாண முருங்கை, நொச்சி, சதாவாரி, நிலப்பனங்கிழங்கு, பூமி சர்க்கரை கிழங்கு, மேலும் 41 வகையான அரிய மூலிகைகள் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த போன் ரீஃபில் சப்ளிமெண்டரியை நாம் எடுத்துக் கொள்வதன் மூலம் எலும்புகள் பலமாகும், எலும்பு மச்சைகள் சீராகும், எலும்பு தேய்மானத்தை குறைக்கும், மூட்டுகளை சீராக்கும், முடக்குவாதத்திற்கு சிறந்தது.
டயாப்டெக்ஸ் சப்ளிமெண்டரி சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்தது. இந்த சப்ளிமெண்டரியில் ஆவாரம்பூ, பன்னீர் பூ, சிறுகுறிஞ்சான், சிறியானங்கை, கோஷ்டம், நாவல், நித்திய கல்யாணி, வில்வம், மருதம்பட்டை, வெட்பாலை அரிசி, சீந்தில், கருவேலம், கருஞ்சீரகம், தேற்றான் கொட்டை, சதாவாரி, வெண்டாமரை, ஆடுதின்னா பாலை, மலை வேம்பு, நெருஞ்சில், மேலும் 3 வகையான அரிய தாவர உப்புக்கள் கொண்டு தயாரிக்கப்பட்டது. இந்த சப்ளிமெண்டரியால் டைப் 1, டைப் 2 சர்க்கரை அளவை சீராக்கும், உடல் இளைத்து போதல், உடல் பலம் குறைதல், அடிக்கடி சிறுநீர் கழித்தல் போன்றவற்றை சீராக்கும். நேச்சுரல் ஃபேட் பர்னர் இந்த சப்ளிமெண்டரியில் வாய் விளங்கம், குக்குலு, அஸ்வகந்தா, திரிபலா, திப்பிலி, கோரைக்கிழங்கு, சித்திரமூலம், சீந்தில், சரக்கொன்றை, நிலாவரை, மேலும் 3 வகையான தாவர உப்புக்கள், மேலும் பல அரிய மூலிகைகள் சேர்த்து தயாரிக்கப்பட்டது. இந்த சப்ளிமெண்டரி உடலின் மெட்டபாலிசம், தேவையற்ற கொழுப்பு, உடலில் தேவையற்ற நீர் தேங்கல், உடல் பருமன், வயிறு உப்புசம், உடல் எடை இவைகளை சீராக்கும். உடல் எடையை மெதுவாக சீராக்கும். எந்தவித பக்க விளைவும் இல்லை.
கதாநாயகிகளின் சம்பளம் சமீப காலமாக பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. சம்பளத்தை குறைக்க வேண்டும் என்று தயாரிப்பாளர்களில் ஒரு பிரிவினர் ஓங்கி குரல் கொடுத்து வந்தாலும் அதை நடைமுறைப்படுத்த மற்ற தயாரிப்பாளர்கள் முன் வருவதில்லை. ஒரு நடிகையின் படம் ஓடி லாபத்தை அள்ளி கொடுத்தால் அடுத்த படத்துக்கு அந்த நடிகையை அதிக தொகை கொடுத்து ஒப்பந்தம் செய்ய தயாரிப்பாளர்கள் போட்டி போடும் நிலைமை இருப்பதால் சம்பள கட்டுப்பாடு சாத்தியமில்லை என்கின்றனர். கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் அளித்து தயாராகும் படங்கள் கதாநாயகர்களுக்கு இணையாக வசூலை அள்ளுவதால் சம்பளத்தை நடிகைகள் உயர்த்தி கேட்கிறார்கள். தற்போதைய நிலவரப்படி கூடுதல் சம்பளம் வாங்கும் 10 நடிகைகளின் விவரங்களை காணலாம். தென்னிந்திய நடிகைகளில் அதிக சம்பளம் பெறும் நடிகைகள் பட்டியலில் நயன்தாரா முதலிடத்தில் இருக்கிறார். ஒரு படத்தில் நடிக்க 12 கோடி வரை கேட்கிறார். தற்போது டெஸ்ட், மண்ணாங்கட்டி, தனி ஒருவன் 2, மூக்குத்தி அம்மன் 2 ஆகிய படங்களை கைவசம் வைத்துள்ளார். திரிஷா ஏற்கனவே 4 கோடி சம்பளம் வாங்கிய நிலையில் இப்போது 6 கோடி ரூபாய் கேட்கிறாராம். இவர் தற்போது கமல்ஹாசனுடன் தக்லைப், அஜித்குமாருடன் விடாமுயற்சி, குட்பேட் அக்லி ஆகிய படங்களில் நடித்து வருகிறார்.
தமன்னா தனது சம்பளத்தை 4 கோடி ரூபாயிலிருந்து 5 கோடி ரூபாயை உயர்த்தியிருக்கிறார். குத்துப்பாடலில் ஆடவும் பல கோடி கேட்கிறாராம். ரஜினியின் செயலர் படத்தில் காவாலா குத்துப்பாடலுக்கு ஆட 3 கோடி வாங்கியதாக கூறப்படுகிறது. பூஜா ஹெக்டே சம்பளம் 4 கோடி ரூபாயை உயர்ந்துள்ளது. இவர் விஜயின் 69வது படத்திலும் சூர்யாவின் 44வது படத்திலும் நாயகியாக நடிக்கிறார். சமந்தா தனது சம்பளத்தை 4 கோடியிலிருந்து 6 கோடியாக உயர்த்தியிருக்கிறார். இவர் தற்போது சிட்டாடல், கனிப்பண்ணி வெப் தொடரில் நடித்து முடித்துள்ள நிலையில் 2 இந்தி படங்களுக்கு ஒப்பந்தமாகியுள்ளார். சாய் பல்லவி அமரன் வெற்றிக்கு பிறகு சம்பளத்தை 3 கோடியாக உயர்த்தியுள்ளாராம். தற்போது ராமாயணம் படத்தில் சீதையாக நடித்து வருகிறார். மேலும் ஒரு தெலுங்கு படம், 2 இந்தி படங்கள் கைவசம் உள்ளன. கீர்த்தி சுரேஷ் 3 கோடி சம்பளம் வாங்குகிறார். தற்போது ரிவால்வார் ரீட்டா, கன்னி வெடி, இந்தியில் பேபி ஜான் ஆகிய படங்கள் கைவசம் உள்ளன. ராஷ்மிகா மந்தனா தன் சம்பளத்தை 4 கோடியிலிருந்து 10 கோடியாக உயர்த்தியுள்ளார். புஷ்பா படத்துக்கு பிறகு ராஷ்மிகாவின் மார்க்கெட் எகிரியுள்ள நிலையில் அடுத்து புஷ்பா 2ஆம் பாகம் வெளியாகியுள்ளது. இவர் தனுஷின் குபேரா படத்திலும் நடிக்கிறார். ரகுல் பிரீத்தி சிங் ஏற்கனவே 3 கோடி சம்பளம் வாங்கிய நிலையில் தற்போது 4 கோடி கேட்டு வருகிறார். கேஜிஎஃப் படம் மூலம் பிரபலமான ஸ்ரீநிதி செட்டி தமிழில் விக்ரமின் கோப்ரா படத்திலும் நடித்திருந்தார். இவர் ஒரு படத்துக்கு 5 கோடி ரூபாய் கேட்கிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.